இப்போ ஒரு பேரெழுத்துக்களை வந்து அதிகமாக வந்து இரட்டை initial பயன்படுத்துகிறாங்க. அது பயன்படுத்துவது எப்படி, அது பயன்படுத்துகிற வெற்றி அடையிறாங்களா அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அது உண்மைதானா அப்படிங்கிறது. இரட்டை இனிஷியல்கள் உள்ள பெயர்கள். இங்க பாருங்க, எம்ஜி ராமச்சந்திரன், ஷார்ட்டா எம்ஜிஆர்னு கூப்பிடுவாங்க, சரியா? அதேமாதிரி ஏஆர் ரகுமான், சரிங்களா? நம்ம ஏஆர் முருகதாஸ், டி ராஜேந்தர், இன்சிலை கொண்டு செயல்படுபவர். SS Rajamouli, VK Ramasamy. சாதாரணமாக போய் நீங்கள் ரகுமான் சொன்னால் யாருக்கும் தெரியாது, ஏஆர் ரகுமான் சொன்னால் தான் தெரியும். ராமச்சந்திரன் சொன்னால் தெரியாது, எம்ஜி ராமச்சந்திரன் சொன்னால் தெரியும். அதே மாதிரி ராஜேந்திரன் சொன்னால் தெரியாது, டி ராஜேந்திரன் சொன்னால் தெரியும். இப்போ ராஜமௌலினா SS Rajamouli, VK Ramasamy, சரியா? TMS TM Soundararajan, இது மாதிரி என்டிஆர். எதுக்காகனா இந்த இனிஷியல்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் இனிஷியல் உள்ள பேர்கள்லாம் ஒரு சிறப்பான ஒரு விஐபி அந்தஸ்து அடைஞ்சிருக்கிறாங்க வாழ்க்கையில. அவங்களாம் வந்து ஒரு உயரத்துல இருந்திருக்கிறாங்க. அந்த உயரம்ங்கிறது யாராலையும் வந்து எட்டி பார்க்காத உயரமா இருக்கும் அந்த இனிஷியல், டபுள் இனிஷியல் போடுறது. இப்போ இந்த டபுள் இனிஷியல் போட்டு நீங்க பேர் அமைக்கும் போது அந்த பேர்கள் வந்து இது வந்து டபுள் அப்படிங்கிறது எதுக்காக சொல்றேன்னா, இந்த இனிஷியலுக்கு ரொம்ப முக்கியத்துவம் உண்டு. ஏன் அப்படின்னா இந்த இனிஷியல் அதாவது இப்போ கிரகங்கள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா எந்த கிரகத்துக்கு வந்து வீடு கிடையாதுன்னா ராகு கேதுக்கு தான் வீடு கிடையாது, சரியா? ராகு கேது வீடு கிடையாதுன்னா இந்த ராகு கேதுக்கு யார் வீட்லயாவது இருந்தாங்கன்னா அந்த வீட்டை ஆக்குபை பண்ணுவாங்க இந்த ரெண்டு கிரகம். அப்போ அவங்க வந்து இனிஷியலா செயல்படுவாங்க. இப்போ ராகு ஒரு இனிஷியலாகவும் கேது ஒரு இனிஷியலா செயல்படுவாங்க. இந்த உலகத்தையே வந்து அடக்கி ஆளக்கூடிய சக்தி வந்து ராகு கேது பகவானுக்கு உண்டு. அப்போ இவங்க வந்து இவங்களுக்கு தனியா வீடு கிடையாதுங்கிறதால தனியா பேர் எழுத்துக்களும் பேர்களில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லை. அப்போ இவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இனிஷியலாக முதல் இரண்டு இனிஷியல் யாரெல்லாம் வைக்கிறாங்களோ அப்போ ராகு கேதுனுடைய ஆதிக்கத்தில் அவங்க வந்துருவாங்க.
இப்போ ராகு கேதுக்களுடைய ஆதிக்கத்தில் வர்றதால உலக அளவில் அவங்க புகழ் பெறத்துக்கு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த இரட்டை இன்சியல் உள்ள பேர்கள் எல்லாமே. சரியா? இதெல்லாம் வந்து எல்லாரும் பயன்படுத்தக்கூடியது தான். இயற்கையாக சில பேருக்கு அமைஞ்சிரும், சில பேர் அவங்க வந்து பார்த்து numerology படி பார்த்து வச்சு அதை பயன்படுத்துவாங்க. சில பேர் வந்து தாத்தா பாட்டியினுடைய பேர் எழுத்துக்களை வச்சுக்கிறது. இப்போ அப்பா இருக்கிறான்னா அப்பாவுடைய அப்பாவுடைய இனிஷியலை பயன்படுத்துறது, இல்லை அம்மா அப்பா இனிஷியலை பையனுக்கு வைக்கிறது, இந்த மாதிரிலாம் பயன்படுத்தி வைக்கிறாங்க. நிறைய பேர் கேட்குறாங்க பேர் வைக்கும்போது, எங்க இப்போ வந்து அப்பாவுடைய இனிஷியல் இது வருது, என்னுடைய இனிஷியல் வருது, இது ரெண்டு சேர்த்து வைக்கலாமா, இல்லை மனைவியோடது என்னோட சேர்த்து வைக்கலாமா, இல்லை அம்மாவோடது அப்பாவோட சேர்த்து வைக்கலாமான்னு கேட்குறாங்க. அப்படி சேர்த்து வைக்கும் போது பார்த்தீங்கன்னா அதோடைய வைப்ரேஷனுங்கிறது இன்னும் ரெட்டிப்பாகுது. சரியா? இந்த மாதிரி இரட்டை இனிஷியல் அப்படிங்கிறது முழுமையாக பயன்படுத்தி வெற்றி அடையக்கூடிய வகையில் இருக்கும். அதனால நீங்கள் வந்து பயன்படுத்தணும். பயன்படுத்தி நீங்கள் வந்து உங்களுக்கு அமைப்பு இருந்தால் பயன்படுத்திக்கோங்க, இல்லைன்னா இல்லை அதுக்கு மெனக்கெட்டு வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் நியூமராலஜியில் ஒத்து வந்தால் மட்டும் அந்த பேரை வச்சு பயன்படுத்துங்க. இவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா வச்சாங்க, அது வந்து அவங்களோட வாழ்க்கையை தலையை மாற்றிருச்சு. சரியா? நியூமராலஜியில் நிறைய விஷயங்கள் இருக்கு நீங்கள் வெற்றி அடைவதற்கு. சில பேர் சீர்காழி கோவிந்தராஜன் பேர் வைக்கிறாங்க. இப்போ சிதம்பரம் ஜெயராஜன் பேர் வச்சிருக்காங்க, ஜெயராமன், சிதம்பரம் ஜெயராமன் சொல்லுவாங்க. இப்போ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஊர் பேர்ல பேர் வைக்கிறது நல்ல விஷயம்தான். குன்னக்குடி வைத்தியநாதன் ஊரோட சேர்த்து பேர் வச்சணும், ஊர் பேரை இன்சில் வைக்கக்கூடாது. ஊர் பேரையும் சேர்த்து அப்படியே வச்சு அடைமொழியை சேர்த்துக்கிறது, அது இன்னும் வந்து சிறப்பான ஒரு விஷயத்தை கொடுத்துரும் உங்களுக்கு. இப்போ சீர்காழி, இப்போ கோவிந்தராஜன் தெரியாது, சீர்காழி கோவிந்தராஜன் சொல்லும் போது உங்களுக்கு ஓஹோ அவர் பெரிய பாடகர், பெரிய நடிகர் அப்படிங்கிற விஷயங்கள் உங்களுக்கு தெரிய வருது. அது மாதிரி ஒவ்வொரு ஊர் பேர் சேர்த்து கூட நீங்க பேர் அமைக்கலாம். இப்போ கமெண்ட் கேட்டிருக்காங்க, ஊர் பேர்ல பேர் வச்சா என்ன பலன்?
ஓ.
சரியா? அப்போ இந்த மாதிரி இரட்டை இன்சிலோட பேர் அமைக்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். சரிங்களா? நீங்க யாருக்காவது டவுட்னா கேளுங்க, நம்ம தகவல் சொல்லுவோம். நேயர்களாகிய நீங்கள் தான் வந்து அடுத்தடுத்த விஷயத்துக்கு கொண்டு போறதுக்கு ஊக்குவிக்கணும். இப்போ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க போறது எந்தெந்த பேர்களை வந்து அமைக்காம இருக்கிறது நல்லது.